பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய பொருளாதாரத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 9வது வசனத்தை பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராக இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. கல்வாரி சிலுவையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை, கிருபைகளை அவர் நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். அதுல முக்கியமானது பொருளாதார ஆசீர்வாதத்தையும் அவர் நமக்கு சம்பாதித்து இருக்கிறார். அதனால்தான் கல்வாரி சிலுவையில நம்முடைய தரித்திரத்தை எல்லாம் அவர் சுமந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவாக அவருடைய ஐஸ்வர்யத்தை, பொருளாதார ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுக்க அவர் சித்தமுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் ஒரு சில பொருளாதார நெருக்கடியின் மத்தியில் போய் கொண்டிருக்கலாம். வருமானத்திற்கான சரியான ஒரு வழி இல்லை, நிலையான சரியான ஒரு வேலை கிடைக்கல, அல்லது ஒரு தரித்திரத்தின் மத்தியில் நான் கட்டப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, இந்த வார்த்தையை தேவன் உங்களை நோக்கி தான் அனுப்புகிறார். காரணம், அவர் தம்முடைய பிள்ளைகள், தம்மை தேடக்கூடிய தம்முடைய ஜனங்கள், அவங்க ஒன்றிலும் குறைவுபட்டு இருக்கக்கூடாது. அவங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும். போதுமானதிலும் அதிகமானதை கொடுத்து அவர்களை மகிழச் செய்ய வேண்டும் என்கிறது தான் உங்களை குறித்து, நம்முடைய பொருளாதாரத்தை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகையினால நம்ம பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கப்படும்படிக்காக சுலபமான 4 காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதலாவதாக, நாம் தேவனை தேடி கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்க நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். கல்வாரி சிலுவையில் மெய்யாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய தரித்திரத்தை அவர் சுமந்து தீர்த்தார். அவருடைய ஐஸ்வர்யத்தை அவர் எனக்கு கிருபையினால் தருகிறார் என்கிறத நான் முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். ஆகினால்தான் தரித்திரத்தின் முழு கோலத்தையும் அவர் சிலுவையில் அனுபவித்தார். பாருங்க, ஏன் அதை அவர் அனுபவித்தார்? அவர் ஐஸ்வர்யவானாக இருக்கிறாரே அப்படின்னு சொன்னாக்கா, என்னை ஐஸ்வர்யவானாக ஆக்கும்படிக்காகத்தான் அதை அவர் செய்து முடித்தார். என்னுடைய குறைவுகளையெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு அவருடைய நிறைவுகளையெல்லாம் தேவன் என்னுடைய தகுதியை பார்க்காமல் எனக்கு கொடுக்கிறார் இல்லையா? அதுதான் அந்த கிருபை. அந்த கிருபையில் ஒன்றுதான் அவர் உங்களுக்காக நமக்காக சம்பாதித்த ஐஸ்வர்யம். அப்போ அதை விசுவாசித்து இந்த வசனத்தை வாக்குத்தத்தமாக எடுத்து உரிமையோடு, கர்த்தாவே, மெய்யாகவே நீர் என்னுடைய தரித்திரத்தை சுமந்து விட்டீர், உம்முடைய ஐஸ்வர்யத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பொருளாதார நெருக்கடிகளை நான் கடிந்து துரத்துகிறேன், தரித்திரத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால என்னுடைய வாழ்க்கையை விட்டு நான் விரட்டுகிறேன், நான் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால் ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன் அப்படிங்கிறத விசுவாசித்து ஜெபத்தில் நம்ம அறிக்கை செய்யும் பொழுது உங்களுடைய பொருளாதார அந்த நெருக்கடியின் சூழ்நிலையில் தேவன் செயல்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டாவதாக, நான் என்னுடைய வாழ்க்கையில் ஞானமில்லாமல் எடுத்த அந்த தீர்மானங்கள், நான் வீணாக பணத்தை செலவு பண்ணினது, வீண் ஆடம்பரத்துக்காக அல்லது பாவ காரியங்களுக்காக, துன்மார்க்க காரியங்களுக்காக நான் பணத்தை வீணாக செலவு பண்ணினது, அதனால் என்னுடைய வாழ்க்கையில் பொருளாதார நெருக்கடி, அதனால் கடன் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி இருக்குன்னு சொன்னாக்கா, இன்றைக்கே அதை அறிக்கை செய்து தேவனிடத்தில் நம்ம மன்னிப்பை கேட்கும் பொழுது கிருபையாக அந்த பாவங்களை அவர் மன்னிக்கிறார். உபாகமம் 8:18 சொல்லுகிறது, சம்பாதிக்க தேவையான பலத்தை தருகிறவர் அவரே. நான் என்னுடைய சுய பலத்தை சார்ந்திருக்கவில்லை, என்னுடைய திறமையை சாதுரியத்தை நான் சார்ந்திருக்கவில்லை, மாறாக சம்பாதிக்க தேவையான பலத்தை தருகிற தேவனையே நான் சார்ந்து கொள்கிறேன் என்பதாக. அப்போ இன்றைக்கு ஆண்டவரே, நீரே என்னை பலப்படுத்துங்க, எனக்கு நிலையான ஒரு சரியான வருமானத்திற்கான வழிகளை திறந்து தாரும், ஏற்ற ஒரு வேலையை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க தேவையான பலத்தை தருகிறது மாத்திரமல்லாமல் மனுஷருடைய கண்களில் தயவை உண்டு பண்ணி சரியான இடத்துல சரியான வேலையை கிடைக்க பண்ணுவார். வருமானத்திற்கான வழிகளை தேவன் இப்பொழுதே அவர் திறந்து விடுகிறார். இதை நீங்கள் விசுவாசிங்க, அந்த பலன் இப்பொழுதே உங்கள் மேலே இறங்கி வருகிறது. நான்காவது, ரொம்ப முக்கியமாக நீதிமொழிகள் 10:22 சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும், அதனோடு கூட அவர் வேதனையை கூட்ட மாட்டார் என்பதாக. தேவன் கொடுக்கக்கூடிய இந்த ஐஸ்வர்யம், இந்த பொருளாதார செழிப்பு, இந்த பொருளாதார ஆசீர்வாதம் எல்லாமே வேதனை இல்லாத ஆசீர்வாதம். ஏன்னாக்கா அநேகருக்கு அந்த பொருளாதாரமே அவர்களை தேவனை விட்டு விலகி போக பண்ணக்கூடிய ஒரு வழியாக ஆகி விடுகிறது. ஐஸ்வர்யத்தை சம்பாதித்து விட்டு விடும் பொழுது பாவ வழிகளில் அவர்களை நடத்தி விடுகிறது. அல்லன்னு சொன்னாக்கா என்னுடைய திறமையினால் என்னுடைய பலத்தினால் சம்பாதித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மேட்டிமையாக நடக்க அல்லது மற்றவர்களை ரொம்ப குறைவாக மட்டமாக பார்க்க அப்படியெல்லாம் நடத்தி விடுகிறது. இவைகள் எல்லாமே வேதனைகளை உண்டாக்கக்கூடிய வழிகள். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற ஐஸ்வர்யம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னாக்கா வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தை அவர் நமக்கு தருகிறார். அது எப்படி உண்டாகுகிறது? அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வருமானத்தில் கர்த்தருக்கு காணிக்கை தசமபாகங்களை நம்ம கொடுத்து விடும்பொழுது மீதம் இருக்கிறதை தேவன் ஆசீர்வதித்து அதை பெருகச் செய்கிறார். இயற்கையாகவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உங்களுடைய தேவைகளை அவர் சந்தித்து விடுவார். வீணான காரியங்களில், துன்மார்க்க பாவ காரியங்களில் செலவு பண்ணிடாதபடிக்கு தேவன் அதை பாதுகாத்து மீதம் எடுக்கும்படிக்காக பண்ணிவிடுவார். தேவையில் இருக்கிறவர்களுடைய தேவைகளை சந்திக்கத்தக்கதான உங்களுடைய ஐஸ்வர்யத்தை தேவன் பெருக பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா?
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த விதமான பொருளாதார நெருக்கடியின் மத்தியிலே சென்று கொண்டிருந்தாலும் அந்த நெருக்கடியிலிருந்து நீர் விடுதலையை தருவீராக. சரியான வேலை கிடைக்கும்படிக்காக நீர் பண்ணுவீராக. வீண் செலவுகள், துன்மார்க்க காரியங்களுக்கு பண்ணக்கூடிய செலவுகள் தடுத்து நிறுத்தி எங்களுக்கு நீர் ஞானத்தை தருவீராக. உம்முடைய ராஜ்யத்தில் விதைக்கிறவர்களாக நீர் எங்களை பலப்படுத்துவீராக. நாங்கள் மீதம் எடுக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறவர்களாக ஐஸ்வர்யத்தின் அபிஷேகத்தினால் நிரப்பி விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.